கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நான் லீகலாக ஆரம்பித்த 2002ஆம் ஆண்டு. உண்மையிலே 2002ஆம் ஆண்டு நாங்கள் ஆரம்பிக்கிற பொழுது நிச்சயமாக இங்கே ஒரு யுத்தம் நிலவிய காலப்பகுதி. அந்த காலப்பகுதியிலே மிக கூடுதலான பொருட்கள் வந்து கப்பல்லே வருகை தந்தது. ட்ரெடிஷனல் இது விஷயங்களை வந்து நான் ஆதரிக்கிறோரால் விரும்புகிறோரால், கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை வந்து நான் பாதுகாக்க வேண்டும்ன்றதில் விரும்புகிறோம். முக்கியமாக இந்த Turbo Group Civil Engineering Construction ஆனது நோத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு Construction Company. C4 என்ற தராதரத்திலே நாங்கள் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கிறேன் வட மாகாணத்திலே மிக குறைந்த அளவான C4 contractors இருக்கிற சமயத்திலே நாங்கள் அதில் ஒருவராக இருப்பதை நான் பெருமையாக அடைகின்றேன். நான் வந்து ஏ லெவலில் ஆர்ட்ஸ் தான் செய்தேன். நான் ஏ லெவலுக்கு பிறகு வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு விசேட பொருளியல் பட்டதாரி. அதன் பின்னர் நான் அந்த காலப்பகுதியிலே ஒரு அரசு வேலையர் ஆசிரியராக இருந்தேன். ஆசிரியராக இருந்த பொழுது நான் பட்டப்பின் கல்வி டிப்ளோமா முடித்தேன். இப்பொழுது நான் வேறொரு தொழில்துறையிலே அரசு துறையிலே இருக்கின்றேன். நான் இப்பொழுது அந்த தேவைக்கான முதுகலை மணி பட்டத்தினை முடித்திருக்கின்றேன். இவையெல்லாம் வந்து நான் ஒரு என்னுடைய ஒரு அரச சேவை என்ற ஒரு ப்ரொஃபஷனுக்கு தேவையானது.
எமது நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாக பல நெருக்கடிகளை எதிர்கொண்ட துறைகளுள் கட்டிட நிர்மாணத்துறையும் ஒன்றாகும். இப்படியான நெருக்கடி நிறைந்த காலப்பகுதியிலும் குறித்த துறையில் சாதித்த கட்டிட நிர்மாண நிறுவனங்களும் இருக்கவே செய்கின்றன. அப்படியாக கடந்த 23 வருடங்களுக்கு மேலாக இன்று வரை வடக்கு மாகாணத்தில் சிவில் இன்ஜினியரிங் துறையில் கோலோச்சி தனித்துவத்துடன் தமது நிர்மாணங்களை மேற்கொண்டு வருகிறார்கள் Turbo Construction.
இந்த Turbo Group Civil Engineering Construction வந்து 2002 ஆரம்பிக்கப்பட்டது. சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தமான எல்லா வகையான கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸை வழங்குறது எங்களோட நோக்கம். ஆரம்பத்தில் நாங்கள் ஆரம்பிக்கிற பொழுது இது ஒரு தனி உடைமை நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் அதனுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்டமாக பங்குடைமை நிறுவனமாக நானும் என்னுடைய தந்தையும் இணைந்து பங்காளர்களாக இந்த நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றோம். முக்கியமாக இந்த Turbo Group Civil Engineering Construction ஆனது நோத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு Construction Company. 23 வருடங்கள் தொடர்ந்து தன்னுடைய சேவையை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். விசேடமாக நாங்கள் அரசு ஒப்பந்தங்களை மிக கூடுதலாக மேற்கொண்ட ஒரு நிறுவனம். எங்களுடைய இந்த ஒப்பந்தக்காரர்களை தரப்படுத்துகின்ற அரச நிறுவனமாகிய சீடா என்று குறிப்பிடுவார்கள். கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியின் கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். C4 என்ற தராதரத்திலே நாங்கள் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கிறேன் வட மாகாணத்திலே மிக குறைந்த அளவான C4 contractors இருக்கிற சமயத்திலே நாங்கள் அதில் ஒருவராக இருப்பதை நான் பெருமையாக அடைகின்றேன். அதிலும் விசேடமாக கட்டிட நிர்மாணம் மற்றும் வீதி வேலைகள், அதை கைவி என்று சொல்வார்கள், அதோட வாட்டர் சப்ளை அண்ட் ட்ரைனேஜஸ் என்ற விஷயம், இப்படி 3-4 ரிஜிஸ்ட்ரேஷனில் C4 எங்களுடைய நிறுவனத்தில் இருக்கின்ற அது உண்மையில் ஒரு விசேடத்தன்மை. ஆனால் இந்த கோவிட் அதுக்கு பின்னர் உருவாகின கிரிசிஸ் போன்ற காரணங்களின் பின்னர் நாங்கள் கூடுதலாக தனியார் துறையிலே எங்களுடைய சேவை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். விசேடமாக மாடர்ன் ஹவுசஸ் பில்ட் பண்ணுறது, அதே நேரம் கமர்ஷியல் பிளேசஸ் பில்ட் பண்ணுறது, அதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக வடபகுதியிலேயே பெட்ரோல் ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது ஃபியூவல் ஸ்டேஷன் கன்ஸ்ட்ரக்ஷனை செய்கிற ஒரே ஒரு நிறுவனம் எங்களுடைய நிறுவனம். நாங்கள் மேல்கல்லாக 3-4 பெட்ரோல் ஷெட் கன்ஸ்ட்ரக்ஷனை முடித்திருக்கின்றோம். இப்பொழுதும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து யாழ் மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாடர்ன் ஹவுஸ் வந்து நிறைய செய்திருக்கின்றோம். அதிலே 3 மாடி 2 மாடி போன்ற ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். விசேடமாக எங்களுடைய வேலையை பொறுத்தளவில் நிச்சயமாக தராதரம் என்ற விஷயம், அந்த குவாலிட்டி என்ற விஷயம் இருக்கின்றது. கூடுதலாக அரசு ஒப்பந்தம் வேலை காலத்தில் மிக கூடுதலான அரசு ஒப்பந்தங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக கல்வி அமைச்சினால் எங்களுக்கு தொடர்ந்து சில வேலைகள் தரப்பட்டு கொண்டிருந்தது. ஏனென்றால் எங்களுடைய வேலையுடைய தராதரத்தை அவர்கள் அறிந்து, அதை விட விசேடமாக சுவிஸ் டெவலப்மெண்ட் கோஆபரேஷன் என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து ஒரு நிறுவனம் ஒன்று வருகை தந்து மிக கூடுதலான பாரிய ப்ராஜெக்ட்ஸ்களை வந்து கல்வி புலத்திலே அவர்கள் மேற்கொண்டார்கள். அதாவது கல்வி அமைச்சின் கீழ் மேற்கொண்டார்கள். அந்த வேலையிலும் கூட தொடர்ச்சியாக எங்களுக்கு 2003ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரைக்கும் தொடர்ச்சியாக அவர்கள் வேலை தந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மிக முக்கியமான நோக்கம் மிக தராதரமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே தரம் என்ற ஒரு விஷயம்தான் எங்களுடைய தொழில்துறையை பொறுத்தளவில் மிக முக்கியமானது. நாங்கள் இப்பொழுது கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம். இப்பொழுது நாங்கள் தனியார் துறையிலே நிச்சயமாக அந்த தராதரத்துக்கு அப்பாலே நாங்கள் சென்று வேலை செய்வதற்கு விரும்புவதில்லை.
அரச கட்டிடங்கள், பெருந்தெருக்கள், நீர்ப்பாசன கட்டுமானங்கள், நவீன வீடமைப்பு தொகுதி என பல துறைகளிலும் கால்பதித்து தரமான நிபுணத்துவம் பெற்ற தொழில்நுட்ப வல்லுநர்களின் உதவியுடன் வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப அவர்களின் எண்ணங்களை உள்வாங்கி கட்டிட நிர்மாணத்துறையில் அதனை பிரயோகித்து வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் இவர்கள் இலங்கையின் CIDA நிறுவனத்தின் C4 தரத்துடன் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு முன்னணி நிறுவனமாகவும் திகழ்கிறார்கள்.
நாங்கள் வந்து கூடுதலாக தனியார் துறையினுடைய வேலைகள் மேற்கொண்டுள்ள பொழுது நிச்சயமாக நாங்கள் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற வகையிலே, அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையிலே தான் நாங்கள் அவர்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை செய்வோம். உதாரணமாக ஒரு வீடு ஒன்று கட்ட வருவார்களாக இருந்தால் நாங்கள் கூடுதலாக வடபகுதியிலே வேலை செய்கிறோம். வடபகுதியிலே மிக கூடுதலாக தமிழர்கள், அதிலே விசேடமாக சைவ வாஸ்துவோடு இணைந்த வேலை திட்டங்களை அவர்கள் மேற்கொண்டுள்ள ஒரு வீடு ஒன்று அமைப்பதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த வாஸ்து என்பது மிக முக்கியமானது. ஆகவே அந்த வாஸ்து மற்றும் சாஸ்திர முறைப்படி நாங்கள் அமைப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தடையாக இருப்பதும் இல்லை. நிச்சயமாக அது வரக்கூடிய வகையிலே மாடர்ன் வீடுகளை நாங்கள் அமைத்து கொடுக்கிறோம். அந்த மாடர்ன் ஹவுசஸை வந்து நாங்கள் பில்ட் பண்ணி கொடுக்குறோம். என்றால் நாங்கள் வாஸ்து என்ற ஒரு விடயத்துக்கு நிற்கிற பொழுது நிச்சயமாக மாடர்ன் என்ற ஒரு விஷயத்துக்கு போவதை வந்து மிக கடினமாக இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த வாஸ்து என்ற விடயத்துக்குள்ளே நின்று கொண்டு நிச்சயமாக மாடர்ன் ஹவுசஸை வந்து அவர்களுக்கு பில்ட் பண்ணி கொடுத்திருக்கின்றோம். அடுத்ததாக அவர்களுடைய தேவை நிறைவேறும். உண்மையில் வீடு என்பது வந்து அவர்களுடைய ஒரு நீண்டகால கனவு. உடனடியாக வீட்டை கட்டவும் முடியாது, அதே நேரம் கட்டிய வீட்டை உடனடியாக மாற்றி அமைக்கவும் முடியாது. அப்போ ஆகவே அந்த நீண்டகால பொக்கிஷத்தை வந்து நிச்சயமாக அவர்கள் அனைவரும் திருப்தி அடையக்கூடிய வகையில் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய மிக முக்கியமான ஒரு விருப்பம், எங்களுடைய மிக குறிக்கோள்.
ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணது 2021இல் 1 இயர்லேயே முடித்து தந்துட்டார். இன்னொரு ஆளுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்டா சசிவண்ணா வந்து நாங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்து தந்தவர். ஆனால் இது என்ன ஒரு ஆளுக்கு நாங்கள் இதை சஜஸ்ட் பண்ணி கட்டாயம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்து செய்து கொடுப்பார். இப்போ நிறைய Construction Company இருக்குது. ஆனால் இப்போ அவர்கிட்ட பிரதர்ஸ் சேர்ந்து தான் செய்வாங்க. அப்போ இவர் இல்லாட்டிக்கும் கதைச்சு பேசி ஏதோ கடைசியாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை செய்து முடிக்கலாம். அந்த வகையில் ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச் ஒன்று இருக்கும். அதில் சசிவண்ணாவை இந்த டர்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு மற்றவர்களுக்கு கட்டாயம் ஹெல்ப்பாக இருக்கும்.
தங்கள் கட்டட நிர்மாணத்தில் பாரம்பரியம் மற்றும் நவீனத்துடன் முழு தரத்தை இவர்கள் பேணி வருவதுடன் அவை நீண்ட காலத்திற்கு நிலைத்து நிற்கக்கூடிய வகையில் கட்டிட நிர்மாணங்களை நேர்த்தியாகவும் மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களால் வடக்கு மாகாணத்தில் பல எரிபொருள் விநியோக நிலையங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நிர்மாணங்களை மேற்கொண்டு வரும் ஒரே ஒரு முக்கிய நிறுவனமாகவும் டர்போ கன்ஸ்ட்ரக்ஷன் திகழ்கிறார்கள்.
கூடுதலாக எங்களுடைய நிறுவனம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு நிறுவனம். அரசு துறையிலே உள்ளவர்களும் மிக கூடுதலாக தெரியும் என்றால் அரசு வேலைகளை மிக கூடுதலாக செய்த நாங்கள். ஆனால் தனியார் துறையிலே நாங்கள் இப்பொழுதுதான் மிக வேலைகளை மிக வேகமாகவும் கூடுதலாக செய்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக நீங்கள் ஒரு வீடு ஒன்றை 5 மாதத்துக்குள் எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று நீங்கள் கருதினால் நிச்சயமாக நாங்கள் அமைத்து தருவோம். அதில் எந்த மாற்றமும் நாங்கள் அண்மையில் கூட லண்டனில் உள்ள ஒரு நண்பர் தனக்கு தான் இங்கே வருகின்ற காலப்பகுதியில் தன்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டார். ஆக அவருடைய இருந்த ஒரு பழைய வீட்டை நாங்கள் அகற்றிவிட்டு 5 மாதத்திலே அவர் வருகின்ற பொழுது உடனடியாக அவர் அந்த வீட்டிலே தங்கக்கூடிய வகையில் நாங்கள் வேலையை அமைத்திருந்தோம். அதனை விட விஷயமாக உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதுதான் எங்களுடைய நோக்கம். மிக அவசரமாக ஒரு வேலை தேவையாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவசரமாக செய்கிறோம். அந்த இடத்திலே நீங்கள் பயப்பட தேவையில்லை, சந்தேகம் கொள்ள தேவையில்லை. குவாலிட்டி என்ன விஷயத்தில் குவாலிட்டி என்ன விஷயம் மிக முக்கியமான. ஏனெனில் நான் முன்னர் கூறியது போன்று எங்களுடைய பணியாளர் குழாம் எப்பொழுதும் வந்து தராதரத்தையே மெயின்டைன் பண்ணுகின்றவர்கள். உதாரணமாக எங்களுடைய டெக்னிக் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அல்லது என்னுடைய 25 வருடத்துக்கு மேற்பட்ட சர்வீஸ் உள்ள லேபர்ஸாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் வந்து உண்மையிலே அந்த விஷயத்திலே பாண்டித்யம் பெற்றவர்கள். Turbo engineering construction private limited வந்து குடியாமத்தில் அமைந்திருக்குது. நம்பிக்கை, நாணயம் போன்ற விஷயங்களை நாங்கள் ஒரு மைல்கல்லாக வச்சுக்கொண்டு இந்த வேலையை செய்து வருகின்றோம். அதற்கு மேலாக நாங்கள் உண்மையிலேயே உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்துவிட்டு நாங்கள் அந்த இடத்திலிருந்து விலகுவர்கள் அல்ல. தொடர்ந்து உங்களோடு உறவோடு இருக்க வேண்டும்னா நிச்சயமாக வாடிக்கையாளராகிய நீங்கள் உங்களுடைய தேவையை நாங்கள் பூர்த்தி செய்தவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நபராக மாற வேண்டுமா நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகின்ற ஒருவராக நான் இருக்க வேண்டும். ஆகவே அந்த செயற்பாடை நான் தொடர்ச்சியாக செய்து வருகின்றேன். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவு கிடைக்கிற பொழுது நிச்சயமாக நாங்கள் இன்னும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்களை வழங்குவதோடு மட்டுமன்றி பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் முன்னேறுவதற்கு இது என்னை பொறுத்தளவில் என்னுடைய தொழில், என்னை சார்ந்திருக்கின்ற தொழிலாளர்கள், என்னை சார்ந்திருக்கின்ற பணியாளர்களுக்கு நான் சம்பளம் வழங்குவதோ அல்லது நான் என்னுடைய செயற்பாட்டை மேற்கொள்வதோ அனைத்து விடயங்களும் மேலே இதெல்லாம் தங்கியிருக்கின்றன. ஆகவே இது என்னை பொறுத்தளவில் தொழில், நீங்கள் வழங்குகின்ற சேவை வந்து உங்களுக்கு திருப்தி அளிக்கின்ற அதே போல அது எனக்கு ஒரு பொருளாதார நன்மையை தரும், என்னை சார்ந்தவர்களும் பொருளாதார நன்மையை தரும். அது உண்மையிலே இந்த பிரதேசத்தினுடைய நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்திக்கு நிச்சயமாக இட்டு செல்லும். நிறைய குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை என்றால் உண்மையிலே உங்களுக்கு தெரியும், கூலி தொழிலாளர்கள் சரி, மேஷன் சரி, அல்லது கார்பெண்டர் சரி, இவர்கள் எல்லாரும் கூடுதலாக வடபகுதியிலே உள்ளவர்கள் இத்துறை சார்ந்து தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிறார். அதிலே ஒரு பங்கை ஈட்டுகின்ற அல்ல பங்கை ஆற்றுகின்ற ஒரு பணி. ஆகவே நீங்கள் சில சில விடயங்களை பார்க்காது நல்ல ஒரு கண்ட்ராக்டர் வேணோட்டான் வரணும் என்றால் நீங்கள் வேலையை கொடுக்கிற பொழுது கிளைண்ட் தயவு செய்து ஒரு தரம் வாய்ந்த பெறுமதியான ஒரு நிறுவனத்தை கொடுங்கள் அல்லது வேறு ஒருவருக்கு கொடுங்கள். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையிலேயே வடபகுதியிலே தரமான கட்டிடங்கள் கட்டப்பட வேண்டும், தரமான கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீசஸ்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதை எப்பொழுதும் விரும்புகிற நபர்களை நான் ஒருவர். நிச்சயமாக உங்களுடைய சந்தர்ப்பம், உங்களுடைய எனக்கும் ஒரு வாய்ப்பு தருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சேவையை வழங்குற நான் எப்பொழுதும் தயாராக இருக்கேன்.
இலங்கை கட்டிட நிர்மாணத் துறையில் தமிழர்களின் வகிபாகம் சிறியது என்றாலும் அவர்கள் அந்த துறையில் செலுத்திய தாக்கமும் அவர்களது முயற்சியும் மிகப்பெரியது என்பதற்கு டர்போ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மிகச்சிறந்த உதாரணம்.